இருள் மலத்துள், இருள்னு ஆணவம். இந்த கண்ம மலமும் மாயாமலமும் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டா, இந்த ஆணவ மலத்தினுடைய வலிமையை அகற்றுவதற்காக இந்த கண்ம மலமும் மாயாமலமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆணவ மலம் அனாதி இயற்கை. நான் முதல்லயே சொன்னேன், எப்படி நாம உண்ணக்கூடிய அரிசி கூட உமி இயற்கையாகவே இருக்கிறது, செம்பில் களிம்பு இயற்கையாகவே இருக்கிறது, அதுபோல அது இயற்கை மலம். மாயை இயற்கையில் செயற்கை, கண்மம் செயற்கை, முற்றிலும் செயற்கை. கண்மம்னா வினை, நீங்க செஞ்சாதான் வினை, இல்லாட்டி வினை கிடையாது. இப்போ நல்ல காரியம் செய்றீங்க, அது நல்வினை, அதனுடைய பலன் என்ன? புண்ணியம். அந்த புண்ணியம் செஞ்சா நீங்க எங்க போவீங்க? சொர்க்கம். தீவினை, எல்லா அயோக்கியத்தனமும் பண்றது, அது செஞ்சா என்னது? அது பாவம். அது செஞ்சா எங்க போகும்? நரகத்துக்கு போகும். நரகத்துக்கு போறவனுக்கு தான் பிறவி உண்டா? சொர்க்கத்துக்கு போறவனுக்கும் பிறவி உண்டு. அங்க போய் ஒரு தேவ பதவி கிடைக்கிறது. புண்ணியங்களை சேர்த்து நிறைய யாகங்கள்லாம் செய்து பண்ணா ஒரு இந்திர பதவி கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் இருக்கு. அந்த இந்திரனுக்கும் பிறவி உண்டு. 100 கோடி பிரமர்கள் நொந்தினார். நொந்தினார்னா இறந்தார்னு அர்த்தம். 6 கோடி நாராயணர் அங்கனே. அங்கனேன்னா என்னாரு? அவரும் நொந்தினார்னு அர்த்தம். ஏறு கங்கை மணல் எனில் இந்திரர். கங்கையினுடைய மணல் எத்தனை கோடி இருக்குமோ அத்தனை கோடி இந்திரர்கள் இறந்தார்கள், மீண்டும் பிறப்பார்கள். ஈரிலாதவன் ஈசன் ஒருவனே. இப்ப நான் சொல்றது அப்பர் சுவாமிகள் தேவாரம். புண்ணியம் செய்தால் சொர்க்கம், தீயவைகளான பாவம் செய்தா நரகம். அங்க போய் என்ன வறுத்தெடுப்பாங்க. ஆனா இதுக்கும் பிறவி உண்டு, அதுக்கும் பிறவி உண்டு. வாரியார் சாமிகள் சொல்லுவாரு, இந்த புண்ணியம் செய்யறது என்னடா, சொர்க்கத்துக்கு போறது என்னடான்னாரு. அது பொண்ணுனால போற விலங்குனாரு. பாவம் செய்யறது என்னடான்னாரு, இரும்பு விலங்கு. விலங்கு விலங்கு தானே, மீண்டும் பிறவி உண்டு. பின்ன என்னடா செய்யறது? இப்ப கேள்வி வந்துருச்சு. ஏன் சார் புண்ணியமும் செய்யப்படாது, பாவமும் செய்யப்படாது, பின்ன என்னத்தை சார் செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வி. அங்கதான் ஒரு முக்கியமான ஒரு சிந்தனை. எந்த நல்லதை செய்தாலும் நான் செய்கின்றேன் என்கின்ற முனைப்பு இல்லாமல் அதை சிவத்திற்கு அர்ப்பணம் செய்தால் அது சிவபுண்ணியமாகிவிடும், அதுக்கு பிறவி கிடையாது. இதுதான் ரகசியம். எதை செய்தாலும் நான் உன்னுடைய கருவியாக இருந்து இதை செய்கிறேன், இது நல்லது கிடைச்சாலும் சரி, கெட்டது வந்தாலும் சரி, அதை பத்தி கவலை இல்லப்பா. அன்றே என்றும் ஆவியும் உடலும் உடைமையெல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்று போர் இடையூறு எனக்கு உண்டோ என் தோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமேயே. நாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய், மாயப்பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி ஆயக்கடவேன் நானோதான் ஆயத்திடுவாய். உன்னுடைய கடற்கீழ் வைப்பாய், எனக்கு உன்னுடைய திருவடியில வச்சு வீடு பேர் கொடுப்பாய். அது உன்னுடைய விருப்பம், அதுக்கு நீ அதிகாரி, நீதான். கணக்கும் பொதிக்கும் எருதுக்கும் தனதிச்சை கண்டதுண்டோ, எனக்கும் மனக்கும் எனதிச்சையோ. இணங்கார் புறத்தை சினக்கும் கமலையுள் ஞானப்பிரகாச இன்று உனக்கு இச்சை எப்படி அப்படியாக உரைத்தருளேன். மாட்டுல வந்து பொதி ஏத்துறான் இந்த எருது, ஏய் என்னையா சும்மா நீ பாட்டுக்கு பொதி ஏத்திட்டே போற, இழுக்கிறது நான் இல்லையா அப்படின்னு அந்த மாடு கேட்க முடியுமா? சாட்டையில நாலு இழு இழுத்தானா என்ன ஆகும் பாவம். கணக்கும் பொதிக்கும் எருதுக்கும் தனதிச்சை கண்டதுண்டோ, எனக்கும் மனக்கும் எனதிச்சையோ. எனக்கும் என்னுடைய மனதுக்கும் என்னுடைய இச்சையா. இணங்கார் புறத்தை சினக்கும் கமலையுள் ஞானப்பிரகாச இன்று உனக்கு இச்சை எப்படி அப்படியாக உரைத்தருளே. தருமபுரம் மடத்தை ஸ்தாபனம் பண்ண முதல் குருமூர்த்தி குருஞான சம்பந்தர், அவர் பாடின பாட்டு. அவருடைய குருநாதர் சம்பந்தா நீ போய் அங்க போய் அதை ஸ்தாபனம் பண்ணுன்னு சொன்னார். பண்ணுன்னு சொன்ன உடனே குருநாதரை விட்டு பிரியறதுக்கு மனம் வரல. நான் உங்க திருவடியிலேயே இருந்துடுறேன் அப்படின்னார். இல்ல இல்ல, அவருக்கு எப்ப தீட்சை கொடுத்து அவர் ஒரு பக்குவத்துக்கு வந்து விட்டாரோ, நீ இனிமேல் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு லாயக்கில்லை, நீ இனிமேல் அங்க போய் நீ தனிப்பட்ட முறையில நீ அந்த இடத்துல ஒரு தருமபுரம் மடத்தை ஸ்தாபனம் பண்ணுன்னு சொல்லிட்டார். அப்ப இந்த பாடின பாட்டு தன்னோட குருநாதர் பாடுறார், இன்று உனக்கு இச்சை எப்படி அப்படியாக உரைத்தருள், நான் புறப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். நல்லது செஞ்சாலும் கெடுதல் செஞ்சாலும் அவனுடைய திருவடியில சமர்ப்பணம் பண்ணிவிட்டால் அது சிவ புண்ணியமாகிவிடும். அதுக்கு வித்து கிடையாது, அது வறுத்த விதை. நிலக்கடலை இருக்கு, நிலக்கடலையே நல்ல பெருசா நல்ல முதிர்ச்சியா இருக்கக்கூடியதா எடுத்து விதைக்கின்னு வச்சிருப்பாங்க. அதை வந்து போட்டா முளைக்கும். அதை வறுத்துட்டீங்கன்னா முளைக்காது. அந்த வறுக்கிறது தான் இது சிவபுண்ணியம். வறுக்கப்பட்ட விதை வானலியில போட்டு சுடணும், சுட்டு அகன்று நிற்க வள்ளலார் சொன்னாருன்னு சொன்ன இல்லையா, அதுதான் இந்த உடம்பு சுட்டு அகன்று நிற்க. மட்டகன்ற நெடுங்காலம் மனத்தால் வாக்கால் மதித்திடினும் புலம்பிடினும் வாராது என்று கட்டகன்ற மெய்யறிவோர் கரணம் நீக்கி கலை அகற்றி கருவியெல்லாம் கடற்றி மாயை விட்டகன்று கருமமல போதம் யாவும் விடுத்தொழித்து சகசமல வீக்கம் நீக்கி சுட்டு அகன்று நிற்க.
ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் போயிடுச்சு. அந்த மாதிரி நிலையில அந்த பரம்பொருளே வந்து அந்த அந்த ஆன்மாவை கட்டி தழுவிக்கொள்ளும். சுட்டு அகன்று நிற்க மற்ற அவர்தம்மை முற்றும் சூழ்ந்து கலந்திடும் சிவமே துரியத்தேவேகிறது. அந்த இருள் மலத்துள் மோகமுறும் பல்லுயிர்க்கு முத்தி அளித்தற்கு அந்த இறைவன் ஏன் அப்படி மேலிருந்து பெரிய அருவ நிலையில இருந்து யாருமே காண முடியாத நிலையில் இருந்து பூமேவு செங்கமல புத்தேளும் தேரறிய பாமேவும் தெய்வ பழமறையும் தேமேவு நாதமும் நாதாந்த முடிவு நவதீர்ந்த போதமும் காணாத போதமாக இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட பரம்பொருள் உயிர்களை உய்வதற்காக, உயிர்களை உய்விப்பதற்காக, ஆட்கொள்ளுவதற்காக இறங்கி வர்றான். மோகமுறும் பல்லுயிர்க்கு முத்தி அளித்தற்கு மலபாகமுறவே கடைக்கண் பாலித்து, அந்த இறைவன் அந்த உயிர்களை கடைக்கண் பாலிக்கிறான். ஓ அப்படியா, இப்படி இருக்கிறியா, ஆணவ மலத்தில் அழுந்திக் கொண்டிருக்கிறாயா அப்படின்னு அப்படி கடைக்கண்ணினாலே பார்க்கிறான். இறைவனுடைய கடைக்கண் பார்வை பட்டால்தான் அந்த உயிர்களினுடைய தோற்றமே உண்டாகும், இல்லாட்டி நடக்காது. உயிராவணமிருந்து உற்று நோக்கி உள்ள கிளியின் உருவெழுதி உயிர் ஆவணம் செய்திட்டு உன்கை தந்தால் உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்தி ஐராவணம் ஏறாது ஆனேர் ஏறி அமரர் நாடாளாதே ஆரூராண்ட ஐராவணமே நின் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே. அப்பர் சுவாமிகள் தேவாரம். உன்னுடைய அருட்கண்ணினாலே பார்க்காதவர்கள் ஜீரோ ஆயிடுவாங்க, அல்லாதாரே. அபிராம பட்டர் பண்ணார். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அது இறைவியினுடைய கடைக்கண்ணுக்கு அவ்வளவு ஒரு அருட்பார்வை. மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் கடை கண் இயலையும் நினைந்திருக்க வாருமே. மலையிறை மடந்தை பெற்ற ஒரு மதலையும் குதித்து மலையடியவும் துணித்த தோழினார். மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் கடை கண் இயலையும் நினைந்திருக்க வாருமே.
அலைகடல் வளைந்தொடுத்த எழுபுவி புறந்திருக்கும் அரசன நிரந்தரிக்க வாழலாம். அழகை அரசங்கனுக்கும் அமரர் அரசங்கனுக்கும் அரசன அரஞ்செடுத்தி ஆளலாம். யமபட தொடர்ந்தழைக்கின், யமனே வந்து நின்று ஏய் உன்னை விட போறதில்லை, தொடர்ந்து அழைக்கினார். சும்மா திரும்ப திரும்ப வர்றானா. யமபட தொடர்ந்தழைக்கும் அவருடன் எதிர்ந்துழுக்க இடியென முழங்கி வெற்றி பேசலாம். யமனோடவே எதிர்த்து பேசலாம். போட என்னமோ பெரிய இது மாதிரி எங்கிட்ட வந்து நின்று என்ன கூப்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி இறைவனுடைய கடைக்கண் பார்வை இருந்ததுன்னா ஒண்ணு ஒரு பயலும் ஒன்றும் பண்ண முடியாது. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அந்த கூற்றுவன் என்ன பண்ணி போடுவான்? ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கரு உற்பத்தி ஆகிறதுக்கே இறைவனுடைய கண் திருக்கண் நோக்கம் இருந்தா தான் கரு உற்பத்தி ஆகும் சார். அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. நிறைய பேருக்கு குழந்தைகளை திருமணமாகி 5 வருஷம் ஆகுது, 10 வருஷம் ஆகுது, குழந்தைகளைன்னு சொல்றாங்கல்ல. இறைவனுடைய திருக்கண் நோக்கம் இல்லாவிட்டால் குழந்தை உற்பத்தி ஆகாதுன்னு நான் சொல்ல அருணகிரிநாத சுவாமி சொல்றார். விந்து புலகித இன்புற்றுருகிட சிந்தி கருவினிலும் சிறுதுளி விரித்த கமலமு தரித்துளொரு துளி இரத்த குளிவையொடுதித்து வளர்மதி வெண்டுற்றருள் பதி கண்டுற்று. அருள் பதியாகிய இறைவன் கண்ணில் பார்த்தா தான் அந்த ஸ்பெர்மட்டோசோவாவும் ஓவமும் சேரும், இல்லாட்டி சேராது அப்படின்னு சொல்றாரு. வெண்டுற்றருள்பதி கண்டுற்றருள் கொடு மெண்டிச் செயலி நிரம்பித் துருவொடு மெழுக்கில் உருவென வலித்து எழுமதி கழித்து வைகுட முகுப்ப ஒருபதி விஞ்சைச் செயல் கொடு கஞ்சச் சலவழி வந்து புவிமிசை பண்டைச் செயல் கொடு விழுப்பொடுடல் தலை அழுக்கு மலமொடு கவிழ்த்து விழுதழுதுகுப்ப அனைவரும் அருள் கூற. அற்புதமான பாட்டு சார். 96 வரி திருவண்ணாமலை திருப்புகழ். அந்த இறைவனுடைய திருக்கண் நோக்கம் இருந்தால்தான் அந்த கருவே உற்பத்தி ஆகும். மோகமுறும் இருள் மலத்தில் மோகமுறும் பல்லுயிர்க்கு முத்தி அளித்தற்கு மலபாகமுறவே கடைக்கண் பாலித்து தேகமுற. அப்புறம் தான் தேகம் வருது. எதுக்கு? அந்த கேவல நிலையில இருந்த ஆன்மாவுக்கு, கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலைன்னு மூணு நிலை சொன்ன முதல்ல ஆன்மாவுக்கு. அந்த கேவல நிலையிலே அந்த ஆணவ மலத்தோடு அறிவென்பது ஒரு சிறிதும் தோற்றாது அங்கானமெனும் பாசாந்த காலத்தில் அருகி கிடந்த என்னைன்னு சொல்றாரு. அந்த நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாவை அப்படி அந்த இறைவன் திருவருள் நோக்கம் அந்த கடைக்கண் பார்வை விழுந்த உடனே அதுக்கு தேகம் கொடுக்கப்படுகிறது. எப்படி அந்த தேகம் வருது? தேகமுற தந்த அரு உருவம் சார்ந்த விந்து மோகினி மான் பெந்தல் புறவே பிணிப்பித்து மந்திர முதல் ஆறு அத்துவாவும் அண்டத்தார்ந்த அத்துவாக்களும் முற்கூற தகும் சிமிழ்ப்பில் கூட்டுவித்து. எத்தனை பொருள்கள் ஒன்னா சேர்ந்து 96 தத்துவமாக இருக்கக்கூடிய இந்த உடம்பு வருது பாருங்க, அது ஒரு பெரிய ரகசியம்.